ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கார்டனில் கொஞ்சம் ரெயின் லில்லி எல்லாம் பூத்துருக்கு. இப்போ கோடை மழை பெஞ்சிச்சு இல்லையா, அதில் மொட்டு விட்ட ஒரு சில வெரைட்டிஸ் இன்றைக்கி பூத்துருக்கு. என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த ரெண்டு ரெயின் லில்லி வந்து மல்டி ஆரஞ்ச், நல்ல பெரிய பூவாக பூக்கும் மல்டி ஆரஞ்ச். இந்த பாட் ஃபுல்லாகவே இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். பாருங்கள், மல்டி ஆரஞ்ச் இந்த மாதிரி ஒரு மாதிரி பால் பவுடர் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆகி வரும். இப்படி தான் இருக்கும். மல்டி ஆரஞ்சுனால் ஆரஞ்சு கலரில் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க, இதுதான் மல்டி ஆரஞ்ச். ரெயின் லில்லி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறது வந்து பிம்சம்போ, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து சிண்டா. சிண்டா இன்றைக்கி 3 பூ பூத்துருக்கு. 2 பூ இந்த பாட்டில் இருக்குது, இன்னொரு பூ அந்த சைடு இருக்குது. சிண்டா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பக்கத்தில் இருக்கிறது வந்து நான் ஸ்டார்டிங்கில் ரெயின் லில்லி கலெக்ட் பண்ணும்போது ஒரு 10 பல்பு வாங்கினேன். அதில் ஒரு பல்பு தான் இது. பிட்ரூரியா ஜெனசிஸ் இது பேர். சூப்பராக இருக்கும் பூவு பாருங்கள். இந்த பாட்டில் ஒரு பல்பு தான் வச்சேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ பல்பு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறது என்னோடய ஃபேவரட் சிட்ரிராக். சிட்ரிராக்கும் இங்கே ஒன்று பூத்துருக்கு, அப்புறம் வேறு சைடும் ஒன்று பூத்துருக்கு. சிட்ரிராக்கும் அவைலபிளாக இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த பாட்டில் பூத்துருக்க இந்த பூ பேர் வந்து ஆப்ரிகாட். ஆப்ரிகாட்லேயே 2 வெரைட்டி இருக்குது. இது ஆப்ரிகாட், இன்னொன்று வந்து ஆப்ரிகாட் கிங்குன்னு சொல்லிட்டு அதுலேயே மல்டி பெட்டலாக வரும். பக்கத்துலேயே ஒரு பிம்சம் பூ ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் பேர் தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஊண்டி வச்சுருந்த ஒன்று வந்து ஒரு மொட்டு விட்டுருந்துச்சு இல்லையா, அது வந்து மிஸ் ஆலிவ் தான் பூத்துருக்கு. நம்ம அப்ரூட் பண்ணி திரும்ப ஊண்டி வச்சு பூத்துனால இன்றைக்கி சரியாக பர்ஃபெக்டான ப்ளூம் இல்லை. ஒரு பெட்டல் பாருங்கள் சரியாக பூக்காமல் இருக்குது. அடுத்தடுத்த ப்ளூம் வரையில் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த சைடில் ஒரு சிட்ரிராக் பூத்துருக்கு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சிட்ரிராக். அப்புறம் நம்மளோட ஃபர்ஸ்ட் லவ், இது ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் லவ் தான். ஃபர்ஸ்ட் லவ் ஒன்று வச்சிங்கன்னா போதும், கொய கொயான்னு வரும் பல்ப்ஸு. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்களா, பேபெரிபல் செகண்ட் ப்ளூம். சூப்பராக இருக்குது பாருங்கள், க்யூட்டு, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பேபெரிபெல் செகண்ட் ப்ளூம். அப்புறம் சிண்டா அங்கே ஒன்று பூத்துருக்கு, இருங்க நான் பக்கத்தில் போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சிண்டா இங்கே ஒன்று பூத்துருக்கு.
அப்புறம் ஹிமாலயன் லாஸ்ட்டாக பூத்த ஒரு 3 பூவுலுமே வந்து சரியாக பர்ஃபெக்டான ப்ளூமே இல்லை. இப்போ நல்லா பூத்துருக்கு பாருங்கள் ஹிமாலயன். அப்புறம் லாஸ்ட்டாக சக்குரா ஸ்னோ பாருங்கள். சக்குரா ஸ்னோ 3 பூ பூத்துருக்கு, நல்ல பெரிய பெரிய பெட்டல்ஸோட. அதான் மழைன்னு சொன்னாவே டக்குன்னு மொட்டு விட்டுற ஒரு வெரைட்டி. ரெயின் லில்லி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளோட டேபிள் ரோஸுமே இருக்குது. 20 கலர்ஸ் காம்போ அவைலபிளாக இருக்குது.
நம்ம மாடியில் வளர்ந்த தண்ணி பழம் இன்றைக்கி வந்து கையோடு வந்துருச்சு பார்த்துக்கோங்க. தண்ணி விடும்போது சரின்னு அதை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி பார்த்தோம். கட் பண்ணையில் ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. சரியாக பழுக்காத மாதிரி விளையாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உள்ளே கட் பண்ணி பார்த்தோம், நல்லாவே இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் நல்ல ஜூஸியாக தண்ணி பார்த்திங்கன்னா அதில் நீர் சத்து அவ்வளோ இருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா இன்னுமே நம்மளுக்கு பெரிய பழமாக கிடச்சிருக்கும். ஆனால் என்னென்னு தெரில, அது அப்படியே கையோடு வந்துருச்சு பழம். நாங்களாக பறிக்கலை, அது தொடும்போது அப்படியே வந்துடுச்சு, அவ்வளோதான்.
இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்தடுத்து மொட்டெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது. அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.